வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் தாழனூரில் அரசு மற்றும் தனியார் பங்களிப்பு நிதியுடன் 6 கோடி மதிப்பீட்டில் 9 துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகளை சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மற்றும் கைத்தறி அமைச்சர் காந்தி ஆகியோர் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களை பொறுத்தவரை கடந்த விடுதலை நாள் விழா கொடியேற்ற நிகழ்ச்சியின் போது ஒரு சிறப்பான அறிவிப்பை அறிவித்தார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு 1000 மருந்தகங்கள் மிக குறைந்த விலையிலான மருந்துகளை விற்பதற்கு ஒரு 1000 மருந்தகங்கள் விரைவில் திறக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு ஏற்கனவே இது போன்ற காரியங்களை செய்திருக்கிறது. இன்றைக்கு ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் வரி விலக்கு என்பது வரவேற்கக்கூடியது. இந்த மருத்துவர் பணி நியமனங்கள் இப்போ அமைச்சர் பேசும்போது கூட சொன்னார், 2553 மருத்துவர்களுக்கான தேர்வு முடிவுற்று இன்னும் ஓரிரு நாட்களில் அந்த அவர்களுக்குரிய மதிப்பெண்கள் வெளியிடப்படவிருக்கிறது. தொடர்ந்து ரெண்டாவது வாரத்தில் கவுன்சிலிங் நடத்தப்படவிருக்கிறது. மூணாவது வாரம் அல்லது இந்த மாத இறுதிக்குள் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் 2553 மருத்துவர் பணியிடங்களும் நிரப்பப்படவிருக்கிறது. அமைச்சர் சொன்னதைப் போல 2026 காலியாக இருக்கிற அந்த பணியிடங்களையும் சேர்த்துத்தான் இந்த பணியிடங்கள் இந்த மாத இறுதிக்குள் நிரப்பப்படவிருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே கடந்த ஆண்டு நியமனம் செய்யப்பட்ட ஒரு 1021 மருத்துவர்களுக்கு இந்த வாரம் கலந்தாய்வு நடத்தப்படவிருக்கிறது. இந்த 2553 பேருக்குமே கலந்தாய்வு நடத்தி தான் பணி ஆணைகள் தரப்போகிறோம். இந்தியாவிலேயே முதன் முறையாக முதல் பணியிடத்துக்கு, அதாவது புதிய பணியிடங்களுக்கு வருபவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப பணியிடங்கள் என்பது வெளிப்படைத்தன்மையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மிக சிறப்பான நிகழ்வு அது நடைபெறுவது.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை செயின்ட் ஜோசப் மெட்ரிக் பள்ளி ஆண்டு விழா தாளாளர் கிறிஸ்டிராஜ் தலைமையில் நடைபெற்றது. தலைமை முதல்வர் அருள் ஜோசபின் பெட்சி முன்னிலை வகித்தார். விழாவில் கல்வி, விளையாட்டு மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கினர். தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மழலை மாணவர்களின் இசை கச்சேரி பட்டையை கிளப்பியது. இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் பியானோ, ட்ரம் செட் உள்ளிட்ட இசை கருவிகளை பாடலுக்கு தகுந்தமாறு வாசித்து பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றனர். மேலும் சிலம்பம், யோகா, கராத்தே போன்ற தற்காப்பு கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. விழாவில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர்.
தருமபுரி அரூர் மகளிர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 800க்கும் மேற்பட்ட மாணவிகள் படிக்கின்றனர். வழக்கம்போல் பள்ளியில் இன்று மதிய உணவு வழங்கப்பட்டது. உணவில் கிடந்த பல்லி தலையை பார்த்த மாணவிகள் அதிர்ச்சியடைந்தனர். உணவை சாப்பிட்ட +1 மாணவிகள் 7 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது.
மாணவிகளை அரூர் அரசு ஹாஸ்பிட்டலில் உடனடியாக அட்மிட் செய்தனர். அரூர் எம்எல்ஏ சம்பத்குமார் மற்றும் வருவாய் கமிஷனர் சின்னுசாமி நேரில் சென்று சிகிச்சை குறித்து கேட்டறிந்தனர். அரசு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லாததால் மாணவிகளுக்கு முதலுதவி சிகிச்சை கொடுத்து மட்டுமே வீட்டிற்கு அனுப்பினர். ஒரு மாணவி மட்டும் தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் செய்யப்பட்டார். முதலுதவிக்கு பின் 6 மாணவிகளை பெற்றோர் அழைத்து சென்று தனியார் ஹாஸ்பிட்டலில் காண்பித்தனர். பணி நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் இல்லாத டாக்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எம்எல்ஏ சம்பத்குமார் தெரிவித்தார்.